இரண்டாவது தீர்மானமாக, வேலை அடைந்தால் வேலை வாய்ப்பு, அடைந்தால் வேலை, இல்லை என்றால் ஓலை என்று இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றி, நாங்கள் ஒருவேளை அடைந்தால் வேலை வாய்ப்பாக இருக்கும், இல்லை என்றால் எங்கள் பார்வையற்ற சமூகத்தின் மரணம் மட்டுமே இந்த அரசாங்கத்திற்கு ஒரு தீர்வாக இருக்கும் என்று இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். மூன்றாவது மற்றும் இறுதி தீர்மானமாக, ஒருவேளை இந்த போராட்டத்தை அலட்சியமாக அரசாங்கம் எண்ணுமானால் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடரும். அங்கே இன்னமும் வீரியமாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி தீர்மானத்தை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றி ஒருமித்த கைதட்டல் ஓசைகளை இன்னும் அதிகமான சத்தத்தோடு நிரப்பி இதோ நன்றி உரையாற்ற பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் அவர்களை அழைக்கிறேன். இதே தளத்தில் ஹெலன் கெல்லர் அசோசியேஷன் நமது எல்லா வகையான போராட்டத்திற்கும் முழு ஆதரவை தருவார்கள் என்று உத்தரவாதத்தை தந்த ஹெலன் கெல்லர் அசோசியேஷனிற்கு இதே இடத்தில் நாங்கள் நன்றியை உரிதாக்கிக் கொள்கிறோம்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நன்றி உரை. நன்றி உரைனா எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருக்க மாதிரி இருக்க போகிறதில்ல. நம்ம நன்றி உரை நிறைய சொல்ல தான் போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டிய நன்றி உரை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆன உங்களுக்கு தான். நான் எப்பயும் சொல்லுவேன், நம்ம இயக்கத்தோட உயிரோட்டம் அப்படின்னா அது நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா இது ஒன்றும் இல்லை. ஒரு பார்வையற்ற சமூகமாக ஒன்றுபட்ட இயக்கமாக கூடணும், ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இதை செஞ்சோம். ஆனால் அதுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் நீங்கள் கொடுத்த வரவேற்பும் தான் எங்களை இந்த அளவுக்கு உந்தி இந்த அளவுக்கு வந்து கொண்டு சேர்த்துருக்கு. இன்னைக்கு அரசாங்க செவி அளவுக்கு நம்ம நம்மளோட பேச்சு எட்டியிருக்கு. கிட்டத்தட்ட துணை முதலமைச்சர் அளவுக்கு நம்மளோட போராட்டம் தொடர்பான விஷயங்கள் சென்று இருக்குன்னு அவங்க சொல்லும் போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருந்தாலும் பெருமையெல்லாம் உங்களை தான் சேரும். நீங்கள் ஒரு ஒருத்தரும் தான் எங்கெங்க இருந்தோ வந்திருக்கீங்க. இவ்வளோ பேர் வந்ததை வந்து நான் என்னன்னா இது ஒரு சாதனையா அப்படின்னு மற்றவங்க வெளிலேருந்து கேட்கலாம். ஆனால் ஒரு பார்வையற்றவனோட மொபிலிட்டி தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும் ஒரு இடத்துக்கு நம்ம வந்து சேர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். அதையும் மீறி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உங்களுடைய அரசு வேலைக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் ஒரு ஒருத்தரும் ஒரு சுயநலம் கலந்த பொதுநலம், பொதுநலம் கடந்த சுயநலம், அப்படிதான் இதை எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் நம்ம தமிழ்நாட்டு, நான் என்னைக்குமே எங்க த எங்க தமிழ்நாடு சொல்ல மாட்டேன் இயக்கத்தை, இது நம்ம இயக்கம், நம்ம தமிழ்நாடு பார்வையற்ற இயக்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்க அனைவருக்கும். அடுத்தபடியா காவல்துறை. காவல்துறைனா பொதுவாக தப்பான பார்வை இருக்கும். ஆனால் நம்மளுடைய காவல்துறை காவல்துறை ஆய்வாளராக இருக்கட்டும், எழுத்தராக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு அத்தனை விதமான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் கொடுத்து இந்த போராட்டத்தை இன்னைக்கு ஒரு வெற்றி போராட்டமாக ஒரு அமைதியான வழியில் நூறு சதவீதம் பாதுகாப்போடு நம்மளுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
அடுத்தபடியா நம்மளுக்கு நம்மளுடைய சங்கங்கள், அதாவது மாற்றுத்திறனாளி அமைப்புகள், குறிப்பிட்டு சொல்லணும்னா பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம், டிசம்பர் மூன்று இயக்கம், அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சங்கம், அப்புறம் மது ஒழிப்பு போராளி இயக்க சங்கம், இப்படி பல சங்கங்கள் நம்மளுக்கு முக்கியமா நம்மளுடைய இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் மேடையில சொல்லிட்டாங்க, நம்மளுடைய எல்லா போராட்டத்தையும் துணை நிற்கிறதா சொல்லக்கூடிய ஹெலன் கலர் மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கம், அதனுடைய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய போராட்டம் வெற்றியாக மாறும். தனி அதே போல் நம் பார்வையற்ற சமூகத்தை சேர்ந்த மூத்தவர்கள், அவங்கள மூத்தவர்கள்னு சொல்றதை விட நம்மளோட வழிகாட்டுகள்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா அன்பு சகோதரி முத்துச்செல்வி அவர்கள், அன்பு அண்ணன் திரு அரங்கராஜா அவர்கள், மகேந்திரன் அவர்கள், இதே போன்று பலர் பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம டைம் பத்தாதுங்கிறதுனால நம் பார்வையற்ற மூத்த நம்மளுடைய வழிகாட்டிகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு முறை எங்கள் தோழர் தோழிகளான உங்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டங்கள் அனைத்தையும் நம்மளுக்கு உதவி செஞ்ச ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் ஜானின்னு, அந்த அண்ணனுக்கும் எங்களுடைய நன்றி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா தெரியாத ஊர், தெரியா தலைவருக்கும் எதுவும் தெரியாது, செயலாளருக்கும் வெளியூர், எல்லாருக்கும் இங்கே வந்து நம்ம தங்குனாலும் இது நம்மளுக்கு சொந்த ஊர் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல எல்லா ஏற்பாடுகளையும் எல்லாத்துக்கும் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி காலையிலிருந்து வந்து நம்மளுடைய போராட்டத்தை மக்களிடம் கொண்டு சென்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இன்னொரு முறை பலமான கைத்தட்டலோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம பார்வையற்ற